இப்போ கடவுள் கடவுள்னு எல்லா சித்தர்களும் சொல்றாங்க, கடவுளை அடையணும்னு சொல்றாங்க.
சரி சரி
ஆனாலும் அந்த கடவுள் ஏன் இவ்வளோ துன்பங்களை கொடுத்து இவ்வளோ துன்பங்களை கொடுத்து அதுலேயே உழன்ற வச்சு அதையும் ஆட்டி படைச்சு, இதனால அவருக்கு என்ன லாபம்?
ஏமா அவருக்கு ஒன்றும் லாபம் இல்லை. அவர் உன்னை வேடிக்கை பார்க்குற, உன்னை அவர் ஆட்டி படிக்கவே இல்லையே.
ஏன் உலகத்தை படைக்கணும்? அவர் படைக்கலை.
மனிதனை வந்து எந்த கடவுளும் எந்த துன்பமும் கடவுள் கொடுக்க மாட்டான்.
ஆனால் சரி சார்,
ஆனால் மனித துன்பப்படுறதும் மன வேதனைப்படுறதும் நோய்வாய்ப்படுறதும் எல்லாமே மனிதனே தேடிக்கின வினை. இந்த வினை எதனால் வந்ததுன்னா ஆசையால் வந்தது. ஆசைன்னு ஒன்று இல்லைன்னா வினைன்னே ஒன்று இல்லை. இந்த ஆசையை உருவாக்கும் போது நம்ம பல செயல்களில் ஈடுபடுறோம். இந்த செயல்கள் தான் நமக்கு துன்பமாக வருதே தவிர கடவுள் மனிதனுக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்கறதில்லை. கடவுள் மனிதனுக்கு எல்லா நன்மையும் செய்கிறான். இப்போ ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். பூமியை படைச்சிட்டான், ஆகாயத்தை படைச்சிட்டான், கிரகங்களையும் படைச்சிட்டான், கடலையும் படைச்சிட்டான். இந்த கடல் எதுக்காக இருக்குதுன்னா, கடலுன்னு ஒன்று இல்லைன்னா காற்றுன்னே ஒன்று கிடையாது. கடல் இல்லாத இடத்துல காற்று வராது. அப்போ கடல் வேணும் காற்றுக்கு. காற்று இருந்தால் தான் நம்ம சுவாசிக்க முடியும். ஆனால் இந்த கடல் வந்து இறைவன் மனிதன் வாழ்வுக்காக எல்லாம் படைச்சிருக்கிறான் இல்லையா? ஆனால் மனிதன் என்ன பண்ணுறான், அந்த கடல்லையே போய் அணுகுண்டை போட்டு டெஸ்ட் பண்ணுறான். இதை கடவுளாக போட சொன்னான். மனிதனுடைய ஆணவம் நான் விஞ்ஞானம் அப்படின்ட்டு கடல்ல போய் டெஸ்ட் பண்ணுறான். அந்த கடல்ல அந்த அணுகுண்டு இறங்கின உடனே, பூமிக்குள்ளே போன உடனே அது வெடிக்கும் போது அங்கிருந்து அந்த தரை ஓப்பன் ஆகும்போது அங்கே இருக்கிற காற்று வெளியேறுது. அந்த காற்று வெளியேறும் போது கடல்ல இருக்கிற தண்ணி கரையேறுது. கரையேறும் போது சுனாமின்னு எல்லாரையும் அடிச்சும் போது இது கடவுளுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க?
கடவுளே நம்ம உள்ளதான் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
ஆ கடவுள் நமக்குள்ள இருக்கிறாரு இருக்கிறாரு இருக்கிறாருன்னு சொன்னா போதாது, எப்படி இருக்கிறாருன்னு நம்ம தேடி எடுக்கணும். அப்ப தேடி எடுத்த பிறகு அவனுக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை. என்ன கடவுள் கஷ்டப்படுறான்ற வார்த்தைக்கே வேலை இல்லை. ஆனா நம்ம கடவுளை தேடாம நான் கடவுளை கும்பிட்டேன் கும்பிட்டேன்னு கோயில் கோயிலா போய் கும்பிடும் போது நமக்கு இருக்கிற துன்பங்கள், ஏன்னா எந்த கோயிலில் இருக்கிறவரும் தீர்க்க மாட்டார். காது கிடையாது அவருக்கு, நீ சொன்னதெல்லாம் கேட்க போறது இல்லை. கண்ணு கிடையாது, நீ சொன்னதெல்லாம் பார்க்க போறது இல்லை. ஆனா உன்னையே தான் அங்க உருவமா வச்சுக்கிறது, அதை உணராதையே நீ சுத்தி நிற்கிற. அதனால்தான் சிவவாக்கியர் ரொம்ப அருமையான கேள்வியை கேட்டாரு. ஏன்னா இவ்வளோ அறிவாளின்னு சொல்லிக்கிறியடா, அது உங்ககிட்ட பேச மாட்டான்னு.
எப்போவாது பேசிக்குதாடான்னு. கடவுள் இருக்கிற இடத்த விட்டுட்டு ஆட்டை தோல் மேலே போட்டுக்கணும் ஆடு காணுன்ற மாதிரி கடவுளை உனக்குள்ளே வச்சுன்னு கண்ட கோயிலில் போய் கும்பிட்டுன்னு அது எப்படா நியாயம்? அது பேசுமாடா? முன முனன்னு அதுக்கிட்ட போய் மந்திரம் சொன்னி அது எதனா கேட்டுதாடா அதுக்குன்னாரு. அதனால சொன்னார், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடா அப்படின்னு ஒன்று இல்லைடா. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளு. கடவுள் உனக்குள்ள வச்சுக்கணும், அதுங்கிட்ட போய் பேசி கிடக்குறியடா. உனக்குள்ள இருக்கிற கடவுள்கிட்ட பேச வழி தெரிஞ்சு பேச கத்துக்கோ. இன்பம் இல்லை துன்பம் இல்லை, அமைதியோட வாழ்வு, சுகவாழ்வு வாழ்வடான்னார். ஆனா நம்ம மனுஷன் அதை எடுத்துக்கிறது இல்லையா. எனக்கு எங்க என் பேரன் ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா கிட்ட நான் சொன்னேன், எனக்கு எங்கள் தங்கச்சி மேலே எங்கள் தம்பி மேலே யார் மேலேயும் எனக்கு இது இல்லைங்க, எனக்கு கடவுளை பார்க்கணும். சரிம்மா, ரொம்ப நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம், இது உன் கணவரை கூட விட்டுடணும். ஐயோ அவர் எப்படிங்க விடுறது, எனக்கு துணை இல்லையாங்க. அப்போது மனுஷனுடைய ஆசை யாரையாவது பிடிச்சிக்கின்னு தெரியணும், கடவுளை பிடிச்சின்னு தெரியணும்னு இல்லை. கடவுளை பிடிச்சிக்கணுன்றவனுக்கு துன்பம் இல்லை. ஆனா மனிதன் என்ன பண்றான், அவனுக்கு ஒரு கூட்டு கும்பல் ஓணும் அவனுக்கு இருந்தாதான் இவன் சுதந்திரமாவான். ஒரு மாடு தனியா மேய்ஞ்சும் கிடக்கும், ஒரு ஆடு தனியா எங்கன்னா படுத்தும் கிடக்கும், ஒரு நாய் எங்கன்னா தூங்கும். ஆனா மனிதனால தூங்க முடியுமா? அவன் பேரனாவது கூட படுக்கலைன்னா இவனுக்கு தூக்கமே வராது. ஆனா காரணம் என்னன்னா, இவன் கற்பனை வாழ்க்கை வாழும்போது அது மாதிரி ஆகுது. இப்போ ஒரு ஆடு செத்து போனா என்னன்னு சொல்றோம்?
ஆடு செத்து போச்சு,
ஆடு செத்து போச்சுன்றோம். மாடு செத்து போனா என்ன சொல்றோம்?
ஆடு செத்து போச்சு
ஆஹ் மாடு செத்து போச்சு. மனுஷன் செத்து போனா என்னன்னு சொல்றோம்?
வேணான்னு தான் சொல்கிறாங்க.
ஐயா மா மனுஷன் செத்து போட்டான்னு சொல்ல வேண்டியது தானம்மா, போனோன்னு மாறிட்டியம்மா.
அப்படி தான் மாற்றிட்டாங்க.
ஆ இப்போ எனக்கு மனுஷன் மனுஷன் நான் சொல்லி இருக்கிறேன் என் பேரு. ஆனா ஒரு செகண்ட்ல புலி செத்து போனா புலி, ஆடு செத்து போனா ஆடு, பூனை செத்து போனா பூனை. ஆனா என் பேரு, எனக்கு வச்ச பேரு ஒரு செகண்ட் என் உடலை விட்டு உயிர் பிரிஞ்ச உடனே என் பேர் போயிடுச்சு. அத அந்தோனி ஜோசப் செத்து போயிட்டாருங்க அப்படின்னு சொல்றது இல்லை இல்லையா? ரஹீம் செத்துட்டாருங்க, ரஹீம் உடம்பு தாங்க போகுது, அந்தோனி உடம்பு தாங்க போகுது, ஆனந்தராஜ் உடம்பு தாங்க போகுதுன்னு சொல்லலை, போனோம் போதுங்கன்றோம். அப்போ இதுக்கு என்ன காரணம்? மனுஷனுடைய ஆசை. இந்த ஆசையால துன்பத்தை நம்ம வர வச்சுக்கிறோம். துன்பம் உலகத்தில் இல்லை, இன்பமும் துன்பமும் நம்ம மனசுக்குள்ள தாங்குது. நம்ம எதை நோக்கி பயணம் பண்றோமோ அதுக்கேற்ற பலன் நமக்கு கிடைக்குது. அப்போ நம்ம இறைவனை நோக்கி பயணம் பண்ணும்போது இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, அமைதி கிடைக்குது. குடும்பத்தை நோக்கி உலகத்தை நோக்கி பயணம் பண்ணும்போது இன்பமும் கிடைக்குது துன்பமும் கிடைக்குதுமா. கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைம்மா. சொல்லுங்க.
விதிதான் காரணம்னு நீங்கள் எல்லாமே சொல்லியிருக்கீங்க.
விதி தான் காரணம், எல்லாத்துக்கும் விதி தான் காரணம். இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லா ஜோசியர்களும் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகவே முடியாது, அவருக்கு அந்த ராசியே கிடையாது அப்படின்னாங்க. ஆனா முதலமைச்சர் வந்து உட்கார்ந்தாரு.
காரணம் அவருடைய விதி எங்க? இப்ப எம்ஜிஆர் ஜெ முதலமைச்சர் ஆனார்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து திமுகவில் இருந்தார். அப்புறமா திமுகல இருந்து பிரிஞ்சார். அவருக்கு ஒரு குரூப் உண்டாச்சு, அதனால அவருக்கு செல்வாக்கு இருந்தது, அதனால அவர் முதலமைச்சர் ஆனார். எங்கேயோ இருந்த ஜெயலலிதா எப்படி சினிமாவில் அதிக படம் எம்ஜிஆர் கூட நடிச்சது ஜெ சரோஜாதேவி. சரோஜாதேவி எலெக்ஷன் என்ன ஒரு ஓட்டு கூட போட மாட்டாங்க. ஆனா ஜெயலலிதா எலெக்ஷன் என்ன லட்சக்கணக்கான ஓட்டு போகுது. காரணம் என்ன? விதி. இது உன்னை எந்த இடத்துல எந்த நேரத்துல எத்து போய் நிறுத்தணும் நிறுத்துதோ அதுதான் வாழ்க்கை. எம்ஜிஆர்னுடைய சம்சாரம் ஜானகி முதலமைச்சராக இருந்தாங்க. ரெண்டாவது எலெக்ஷன் பொறா சின்னத்துல நாங்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கிறது தானே எம்ஜிஆர்னுடைய சம்சாரமாச்சு. ஆனா யாரோ ஒரு பொம்பளை ஜெயிச்சு வருது. காரணம் என்ன? விதி. அதனுடைய கையெழுத்து மினிட் புக்கில் ஓணும். எத்தனையோ பேர் எவ்வளவோ முயற்சி பண்றான், நான் மற்றவனை மாதிரி இருக்கணும்னு ஆகவே முடியலையே. உனக்கு எது விதிச்சுக்கிறதோ, விதி எது முடிவு பண்ணிக்குதோ அதுதான் வாழ்க்கை. அதை விட்டு ஒரு இமி கூட தாண்ட முடியாது. உன் ஆசைகள் ஒன்றா தாண்டலாம், ஆனால் உன் வாழ்க்கை தாண்டாது. இதுதான் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் காரணம். ஆசையை நம்ம மனசுக்குள்ள அடக்கிட்டோம்னா நமக்கு இன்பம் இல்லை. ஆசையை நம்ம மனசுக்குள்ள அடக்காம வெளியே உலாவ விடும்போது துன்பங்கள் நம்மளை வந்து சாரும். இதுதான் பேஸ்.
இப்போ ஆதி காலத்துல வந்து எல்லா பெண்களும் ரொம்ப பக்தியில தெளிச்சு இருந்தாங்க. அவங்க சொன்னதும் நடந்தது. மழை பெய்யினா பெஞ்சுது. இப்போ தண்ணி ஒருத்தர் எடுக்கிறாங்க கிணத்துக்குள்ள இருந்துன்னா அது அரை கைது அரை கிணத்துல நிக்குது. அந்த சக்தி இப்ப பெண்களுக்கு ஏன் இல்லை?
இல்லை, ஏன்னா பெண்களாவே இல்லை. பெண்கள் வந்து நல்லவங்க கெட்டவங்கன்றதுக்கே பேச்சு இல்லைம்மா.
அதுலயும் நல்லவங்க இருக்கிறாங்களே சாமி.
யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு யாரால சொல்ல முடியும்? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நல்லவங்க, அது முக்கியம் கிடையாது. அன்னைக்கு இருந்த இன்னைக்கு மாதிரி கோர்ட்டில் விவாகரத்து கேஸு மற்ற உலகத்தில் இருக்கிற கேஸை விட விவாகரத்து கேஸ் தான் அதிகம். கோர்ட்டில் அதிக கேஸ் இருக்குது, விவாகரத்து கேஸ் தான். ஆனால் அன்னைக்கு இருந்த பெண்கள் அடித்தாலும் குத்துனாலும் வெட்டினாலும் கணவனை விட்டு பிரிஞ்சானா பிரியவே இல்லை. கடைசி வரைக்கும் வாழ்ந்த அவங்ககிட்டவே நாலு பிள்ளைங்களை பெற்று அதை பெருசாக்கி அவன் நிம்மதியாக வாழ்ந்தான், சந்தோஷத்தில் வாழ்ந்தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற பெண்கள் அப்படி முடியுமா? அன்னைக்கு இருக்கிற பெண்கள் பத்து குழந்தைங்களை பெற்றா, ஒரு எங்கள் அம்மாவுக்கு ஒன்பது பசங்க, எங்கள் ஆயாவுக்கு பதினோரு பசங்க. ஆனால் அவ்வளோ பேரையும் காப்பாற்ற முடிஞ்சது. இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ கல்யாணம் ஆனவன்னு சொல்கிறாங்க, இப்போ நம்மளுக்கு குழந்தை வேணாங்க, நம்ம டாக்டர்கிட்ட போய் சொல்லிடலாம் அப்படின்ட்டு. டாக்டர்கிட்ட சொல்லிவிட்டு திருப்பி குழந்தை வேணும் ஓனானும் போது இவங்களுக்கு பிறக்க மாட்டேங்குது. லட்சக்கணக்கில் அன்னைக்கு இந்த பொம்பளைங்க செய்தாங்க. கணவனை பார்க்கறதுக்கு கல்யாணத்துக்கு முன்னே எந்த பொண்ணும் கல்யாணம் கல்யாண புருஷனை பார்க்காது. கல்யாணம் ஆனால் வீட்டில் பார்க்கறது கஷ்டம், ஏன்னா மாமனார் இருக்கிறார் மாமியார் இருக்கிறாருன்னு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மருமகளுங்கண்ணா, போய் உட்காரியா ஓரமா வயசாகி போச்சு உனக்கு, எங்களுக்கு தெரியும் குடும்பத்தை பார்க்கன்ற மருமகள் மாமனார்.
இல்லையா? ஒரு பொண்டாட்டி கிட்ட பேசுறதுக்கு புருஷனுங்க பயந்தாங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்க எதிர பேச முடியாது. நீ இன்னைக்கு பேசுவேனா? யோ நானும் என் பொண்டாட்டி பேசுறேன், உனக்கு என்ன எங்க வேலை, வெளியே போயான்றான். காலங்கள் மாறும்போது, மனிதனுடைய செயல்கள் மாறும்போது எல்லா துன்பத்துக்கும் அடிப்படையா நம்மளே தான். கடவுளுக்கு இங்க வேலையே இல்லை. இதெல்லாம் பேஸ். இப்ப நீங்க ஆயா ஒரு பத்து ரூபாய் கையில வச்சுக்கின்னு உங்க பேத்தி வரும்போதெல்லாம் ஒரு பத்து பத்து ரூபாய் கொடுத்தீங்கன்னா அது யாருமா? அது எங்க ஆயா எங்க பாட்டின்னு சொல்லும். உங்க கையில பத்து ரூபாய் இல்லாம நீ சும்மா உட்காந்து அது யாருமா? அது ஏதோ ஒரு கேள்வி நாய் உட்காந்து கிடக்குதுன்ட்டு போகும். அப்போ மனிதனுடைய பாசம் எதுல வாழுதுன்னா காசுல வாழுது. அன்னைக்கு பாசத்துல வாழ்ந்தது, அன்னைக்கு கூட்டு குடும்பத்துல இருந்தது. அதனால எல்லா சக்திகளும் பெண்களுக்கு இருந்தது. ஒன்னில நளாயினி தன்னுடைய புருஷனை கூடையில வச்சு தூக்கின்னு போறா விபச்சாரி வீட்டுக்கு.
ஆமாங்க சாமி.
தன்னுடைய புருஷனுக்கு குஷ்டரோகம், ஆனா அவன் விபச்சாரி வீட்டுக்கு போய் ஆகணும்ன்றான் பொண்டாட்டி கிட்ட. பொண்டாட்டி கூடையில வச்சு தூக்கின்னு போறா. தூக்கின்னு போகும்போது போற வழியில ஒரு இரவானத்துல அந்த கூடை பட்டுச்சு. வீட்டு உள்ள இருக்கிற ஒரு பொம்பளை சொல்றா, யாரோ ஒருத்தர் இரவானெல்லாம் உராசின்னு போறா, போது வடித்துக்குள்ள அவ தாலி அறணும் அப்படின்ட்டு. நளாயினி சொல்றா, பொழுதே வெடியக்கூடாது, என் தாலி அறக்கூடாது, சூரிய உதயமே இல்லை. இன்னைக்கு இருக்கிற பொம்பளை என்ன இருக்குமா? அன்னைக்கும் பொம்பளை தான், இன்னைக்கும் பொம்பளை தான். காரணம் என்ன? சத்தியத்தோட வாழ்ந்தாங்க அவங்க. அதனால சொன்ன வார்த்தையெல்லாம் நடந்தது. ஒன்னே இல்லை, ஒரு ஆயிரம் கிறிஸ்டின்னு பீச்சில் உட்காந்துக்கின்னு அவங்க முறைப்படி பூஜை பண்ணாங்க, மழை வரணும் அப்படின்ட்டு. முஸ்லீம் ஒரு ஆயிரம் பேர் உட்காந்திங்கன்னா அவங்க முறைப்படி பூஜை பண்ணாங்க, மழை வரணும்ன்ட்டு. இந்த இந்துக்கள்லாம் சேர்ந்துக்கின்னு இந்த இவர் என்னது பங்காரு அடிகளார்லாம் ஒரு கூட்டம் சேர்ந்து பூஜையெல்லாம் பண்ணி மழை வரணும். யார் பண்ணி மழை வந்ததா? வரல. ஏன்னா இவங்க பண்ணதெல்லாம் தான் மதத்துக்காகவும் தனக்காகவும் பண்ணாங்க. ஆனா அவ்வை ஒரே ஒரு பொம்பளை போய் என்ன பூமியெல்லாம் இப்படி வெடிச்சு போய்க்குது, சோறு இல்லாத ஜனங்கள்லாம் இப்படி சாவுத, இந்த ஊரே கெட்டவனா இருக்கட்டும், ஒரு நல்லவன் இருக்க மாட்டான், அந்த ஒரு நல்லவனுக்காக பெய்யணும்னு வெள்ளம் கொட்டி போச்சு. காரணம் அவ்வை தனக்காக சொல்லல, உலகத்துக்காக சொல்லிச்சு. ஆனா இனி இருக்கிற மனுஷன் எல்லாம் தனக்காக சொல்லிங்கிறான், அதனால செயல் நடக்கல. இதாம்மா வித்தியாசம்.
தனக்காக இல்லைனாலும் ஊருக்காக சொல்றவங்களுக்கு கூட சொல்றவங்க வர்றாங்க.
ஊருக்காக நீ யாருமா சொல்றதுக்கு?
அப்படியே சொல்லி வேண்டிக்கினாலும் கூட நடக்க மாட்டேங்குது.
நடக்காது. ஏன்னா நீ சொல்ற சக்தி உனக்கு இருக்கணும் முதல்ல.
ம்.
உனக்கே இல்லாத போது அந்த எப்படி அந்த சொல்லு பலிக்கும்?
இப்போ கிரியை சரியே சொல்றீங்க, அதுலயும் யோகத்தையும் நடைமுறையில சில பேர் இருந்தாலும் கூட
இரியே சரியே வாயில சொல்லிக்கிறோம், ஆனா நடைமுறையில இருந்தோமா? இருந்தால் கூட நடக்காதம்மா. எந்த பேரும் இப்ப இருக்க முடியாது. காரணம் ஏன்னா ஆசை உலகம் இது. இந்த ஆசை உலகத்துல இருக்கிற மாதிரி இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு உண்மைக்கே இருந்தாங்க. ஒன்னே இல்லை, அன்னைக்கு இருந்த பொம்பளைங்க எல்லாம் ஒரு நாலு குழந்தை பெற்றுட்டாங்கன்னா ஒரு நாற்பது வயசு ஆகி போச்சுன்னா ஜாக்கெட் போட மாட்டாங்க. இன்னைக்கு போ போற பொம்பளைங்க எல்லாம் எண்பது வயசானா லிப்டிக் பூசின்னு வருது.
காலங்கள் நாகரிகங்கள் மாற மாற மனிதனுடைய சக்தி இழக்கிறான். இப்ப மியூசியத்தில் எக்மோர்ல போனீங்கன்னா மியூசியம் இருக்குது. மியூசியத்தில் அன்னைக்கு சண்டை போட்ட கேடயம், சண்டை போட்ட கத்தி இருக்குது. ரெண்டையும் எடுத்துக்கின்னு சண்டை போட்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு ஒன்னையே தூக்கத்துக்கு மனுஷன் உடம்புல சக்தி இல்லை. ஏன்? மனிதனுடைய உயரமும் குறைஞ்சான், மனிதனுடைய பலமும் குறைஞ்சது, மனிதனுடைய வாக்கு இதுவும் சக்தியும் போச்சு. அதனால இதெல்லாம் நடக்காது இனிமேல் காலத்துல. நான் சொல்றது என்னன்னா, உலகம் எப்படியாவது இருக்கட்டும், அது அர்த்தத்தை காப்பாத்திக்கோ. நீ உன்னை காப்பாத்திக்கோ, நீ கடவுளை தேடு, உனக்குள்ள கடவுளை அறிய கத்துக்கோ. அதை தான் இங்க சொல்லி கொடுத்துங்கிறோம். உலகத்தை பற்றியே நான் பேசுறது இல்லை. ஏன்னா உலகத்தை யாராலையும் மாத்திட முடியாது. நம்ம குடும்பத்துல நாலு பேர் இருக்கிறோம். பெங்களூர்ல இருந்து ஒரு ஒரு ஆள் வந்தார். சாமி உலகம் என்ன இப்படி போகுது, இது ஒன்றும் சீர்படுத்த முடியாதா? என்னடா இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை பொழுதுன்னு. உன் புள்ள உன் பேச்சு கேட்கறமா? கேட்க மாட்டேன்றான் சாமி. உன் நீ பெத்த புள்ளையே உன் பேச்சு கேட்கல, உலகம் கேட்க மாயா போயா அப்படின்னா. ஏன்னா நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்க நம்ம சொன்னா கேட்கறாங்களா? எந்த குடும்பத்துல கேட்கறாங்க? நான் சொன்னதெல்லாம் எங்க வீட்டுல குடும்பத்துல இருக்கிறவங்க தட்ட மாட்டாங்கன்னு சொல்லுங்க. ஒரு ஆள் வாங்க. காரணம், அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள், அவங்கவுங்களுக்கு ஒரு செயல்கள், அவங்கவுங்களுக்கு ஒரு வருமானம். அதை தேடி ஓடி நிற்கிறவங்க யாரையும் யாரும் மதிக்க மாட்டாங்க. மதிக்கிற மாதிரி இருக்கும், மதிக்கிறது இல்லை. இந்த உண்மை தெரியாதால நம்ம இப்படி பேசுறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது உலகம் அப்படிதான் அழிவை நோக்கி வேகமா போயின்னுக்குது, அதனால இது இப்படிதான் இருக்கும்னு நான் சொல்லுமா.
நாம எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் கூட சில விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கவே மாட்டேங்குது.
நடக்காதுமா. அதுதானே சொல்றேன், நினைவுகள் தான் உந்து, முடிவுகள் அவந்துன்றன.
ம்.
நான் நினைக்கிறேன் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும் என் ஆசை இருக்குது, நான் உன்னோட்ட ஆகும் நான் ஏன் ஆகக்கூடாதுன்னு எனக்கு ஆசை இருக்குது. ஆனால் முடியலையே. காரணம் நினைவுகள் இருந்துதான். இறைவன் எனக்குன்னு இதுதான் இப்படிதான் நீ வாழணும்னு வகுத்து அமிச்சுட்டான் என்ன.
அதன் பிரகாரம் தான் நடக்குது.
அப்படிப்படிதான் வாழ்த்துட்டு வாழ்ந்துட்டு போக முடியுமே தவிர அதை தாண்டி என்னால் வாழ முடியாது.
கடவுள் கடவுளுக்கு
ஆனா எனக்கு மட்டும் ஆசை இருக்குது தாண்டி வாழணும்ன்ட்டு, முடியாது முடியாது.
மாத்தி அமைக்கவே முடியாது. கடவுளையே வணங்கி அவ காதலையே விழுதல் தன்னை அறிஞ்சு வணங்கல.
நீ கடவுளை எப்பம்மா நீ வணங்கின? கடவுள் யார், எப்படி இருக்கிறார் தெரியுமா?
ஆனா வெளியே இருந்து நம்ம அதே ஒரு நிலையோட தானே இருக்கோம்.
ஒரு நிலையோட உன்னால இருக்க முடியாதம்மா. இல்லறத்துல இருந்துக்கணும் ஒரு நிலையோட இருக்க முடியாது. ஏதோ ஒரு அரை மணி நேரம் இருப்பீங்க. இல்லறத்துல இருக்கிறவங்க எப்படி ஒரு நிலையோட இருக்க முடியும்?
அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நம்ம ரெண்டு ஹவர் செய்யறோம் இல்லைங்களா?
ஆ அந்த டைம் எல்லா டைமும் வேலை இல்லாத போது அங்க போய் உட்காந்துக்கிறேன். அது ஒரு நிலை, ஒரு நிலைப்படாது. ஒரு நிலைன்றது உணர்வத்து இருக்கிறது, உணர்வோடு இருக்கிறது இல்லை.
உணர்வோடு இருக்கிறது ஒருமித்து இருக்கிறது இல்லை. இப்போ கோயிலுங்களில் போனீங்கன்னா மூளை மூளைக்கு கண்ணு மூடியும் தியானம் பண்ணுறேன்னு உட்காந்து என்னப்பான், கண்ணெல்லாம் மூடினுப்பான். நம்ம போகிறவங்க பார்த்தோம்னா ஓ இவர் தியானம் பண்ணிக்கிறாரு, அவருக்கு அஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு நம்ம போவோம். அவன் பக்கத்து கண்ணை மூடின்னு யோசிப்பான், பண்ணு பொண்ணு காலேஜுக்கு போயிடுச்சா இல்லையான்னு தெரியல, பையன் ஸ்கூலுக்கு போனானா என்னன்னு தெரியல, பொண்டாட்டி சாப்பாடு கட்டிடுச்சா என்ன, நம்ம ஆஃபீஸுக்கு போனோம்னு யோசிக்கணும். இது தியானம் அது. ஆனால் நமக்கு பார்க்கும்போது என்ன தெரியும், அவர் தியானம் பண்ணிக்கிறாரு, அவருக்கு அஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைப்போம். நினைவுகள் நிற்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைம்மா, அது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு தன்னை இழக்கணும், அவனுக்கு தான் சாத்தியம். தன்னை இழக்காதவனுக்கு சாத்தியம் கிடையாது, யாரா இருந்தாலும். அருணகிரி சொல்றாரு, இந்த முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவண முத்துக்கு ஒரு வித்துக்கு ஒரு போது அப்படின்ற பாடல்ல கடைசியில சொல்றாரு, நல்ல பக்தி இல்லாத பலிபீடத்தில் வச்சு வெட்டிடுறான்றாரு. இப்போ யார் போய் வெட்ட முடியும்? வெட்டினா நம்ம குடும்பம் என்ன ஆகும்? அதனால இதெல்லாம் செய்ய முடியாது. முன்ன வந்து மனிதனை மனிதன் மதிக்க கத்துக்கணும். மனிதங்கிட்ட ஆயிரம் பேர் இருக்கிறான்னா அது எவனுக்கோ ஒருத்தனுக்கு கெட்ட பழக்கம் இருந்தது. இன்னைக்கு ஆயிரம் பேர்ல தொண்ணூத்தொன்பது பேருக்கும் அவன் கெட்ட பழக்கம் இருந்தது, ஒருத்தனுக்கு தான் நல்ல பழக்கம் இருந்தது. இந்த ஒருத்தனுக்காக அந்த தொண்ணூத்தொன்பது பேர் மாறுவானா? இப்ப நான் இவ்வளோ பேசுங்கிறேன், நாற்பது வருஷமா பேசுங்கிறேன், எத்தனை பேர் மாறிட்டாங்க? இந்த அந்த மாதிரி தான் மாறிக்கிறாங்க. அதனால இதை மாறிடுவாங்க நம்ம. ஆனால் எல்லாருக்குமே எல்லாமே தெரியும், எதுவும் தெரியாததை நம்ம பேசின்னு இல்லை. ஆனால் அவங்க மறந்து இருக்கிறத நம்ம ஞாபகப்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். யாருக்கும் தெரியாததெல்லாம் நம்ம பேசல, மறந்து இருக்கிறத நம்ம ஞாபகப்படுத்திக்கணும். இனிமேலாவது இதை பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லிங்கிறோம், அவ்வளவுதான். அதனால நம்ம பேசுறதால எல்லாரும் மாறிடுவாங்கன்னு நம்ம யாருமே நம்ப முடியாது. இங்க உட்காந்து பேசினுக்கிறான், வீட்டுக்கு போய் தண்ணி அடிக்கிறான். இங்க உட்காந்து போய் கேட்டுக்கிறான், வீட்டுல போய் பொண்டாட்டியை கட்டையத்தை அடிக்கிறான். பொண்டாட்டியை நம்மளுக்கு ஃபோன் பண்றா, நீ என்ன சொல்லி கொடுக்குறாங்க, என்னை ஒதுக்கி சொல்லி சொல்லி கொடுத்தியான்னு பொண்டாட்டி ஃபோன் பண்றா. அப்புறம் என்ன ஆன்மீகம் இங்க நடக்குது? அதனால இதெல்லாம் நம்ம சொல்றதால பேசுறதால நடக்குது இல்லை. எனக்கு ஒரு பொம்பளை ஃபோன் பண்றா, என்னம்மா அப்படின்னு. யாரும்மா நீ? நீங்க என்ன சொல்லி கொடுத்து அனுப்புறீங்க அங்க? எங்க வீட்டுக்காரு கல கல கலன்னு பேசுவாருங்க, இப்ப பேசவே மாட்டாரு என்கிட்ட. மதுரையிலேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்றாங்க, என்னம்மா அப்படின்னு. எங்க வீட்டுக்கார் பூஜை ரூம்லயே உட்காந்துங்கிறாரு, வெளியவே வர மாட்டேன், எங்க கிட்ட பேச மாட்டேன், முன்ன நல்லா பேசுவார், நாங்கள் ஜோபி இந்த கையை துட்டு எல்லாத்துக்கும் போடணும். நான் சொன்னேன், சாராய்கட்டில் இல்லையே பூஜை ரூமில் தானம்மா இருக்கிறார், சந்தோஷப்படுறேன் தானம்மா. மறு மாதம் என்ன பண்ண, வீட்டுல சண்டை பழுகுது. சரி புரு பண்ணணும்னு அவர் பொண்டாட்டி புள்ளிங்க எல்லாரையும் இட்டுன்னு வந்துட்டார். திருப்பி போனார், வரவே இல்லை. ஏன்னா புருஷன் ஒரு நல்ல வழியில போனா பொண்டாட்டி விட மாட்டேன்றான், பொண்டாட்டி ஒரு நல்ல வழியில போனா புருஷன் விட மாட்டேன்றான், ரெண்டு பேரும் சேர்ந்து போனா ஊரு விட மாட்டேங்குது. இவ்வளோ சிக்கல்குது. இது ஆன்மீகம்ன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. பக்தின்றது எப்படி ஒன்னாலும் எங்க ஒன்னாலும் யார் ஒன்னாலும் கும்பிட முடியும். ஆன்மீகம் அப்படி கும்பிட முடியாதுமா, தனித்து நின்று. அதனால்தான் அழுகணி சித்தர் ரொம்ப அழகா சொன்னான், ஐயா நீ வந்து என்னமோ சாமி கும்பிட்ற சாமி கும்பிட்றேன்னு ஊரெல்லாம் சுற்றிக்கணும் கூட்டம் கூட்டின்னு திரியிறியே, அதெல்லாம் சாமி வழிபாடு இல்லைப்பா, அதெல்லாம் மன வழிபாடு. அப்போ சாமி வழிபாடு எதுப்பா அப்படின்னா, நீ தனியாக உட்காந்து கும்பிடணும், உன்னை நீ மறக்கணும், அப்போ அம்பாள் வருவா அப்படின்னு சொல்கிறான். அதை எப்படி சொல்கிறான்? முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தையை அடுக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலம். அப்போ இங்கே உள்ள மூச்சு அடங்கி போச்சுன்னா நீ என்ன அவரை போன மாதிரி ஆயிடுவ. மூச்சு ஓடுற வரைக்கும் தான் மனுஷன் மாதிரி இருப்பார். அப்போ இந்த போன மாதிரி இருக்கிற நேரத்தில் அம்பாள் வந்து நடனம் ஆடுவாடான்றான். அந்த நிலையை எந்த பொம்பளையால பண்ணிக்க முடியும், எந்த ஆம்பளையால பண்ணிக்க முடியும்? அஞ்சு நிமிஷம் அங்கே பூஜை ரூம்ல போய் குங்குமஞ்சா வைக்கிறதுக்குள்ள வீட்டுக்காரர் வாடி அப்படின்றாரு. அதை அப்படியே போட்டுட்டு நம்ம ஓட வேண்டியதாகுது இல்லையா? புருஷங்காரன் அஞ்சு நிமிஷம் அங்கே உட்காந்து முன்னே யோ வேலைக்கு மணியாச்சு வாயா அப்படின்னு அவன் அட்டை போட்டு ஓடுறான். ஏதுமா அமைதி? அமைதி அமைதி அமைதின்னு பேசுறோம். யார் வாழ்க்கையில் அமைதி இருக்குது? அமைதியை தேடணும்னா ஆண்டவனை தேடணும். அது ஒண்ணுல தான் அமைதி கிடைக்கும். உலக வாழ்க்கையில அமைதி கிடைக்காதும்மா. அதனால சொல்றாரு, இதை விட்டுட்டேன்னு சொன்னா நீ செத்து தெருவோரம் கிடப்படான்றார். அதனால சொல்றாரு, இந்த மூச்சாகப்பட்டது ஒரு மனுஷனுக்கு பன்னெண்டு அங்கலம் போதும் மூக்குல இருந்து. இந்த பன்னெண்டு அங்கலம் மூச்சை என்ன சொல்றாரு, இது ஒரு குதிரைடான்றார். பன்னெண்டு கால் குதிரைடா இதுன்ற. குதிரைன்னா நாலு கால் தானே இருக்கும். அவர் என்ன சொல்றாரு, இது பன்னெண்டு கால் குதிரை பிடிக்க முடியாதுடான்றார். ஆனா பிடிக்கலன்னு நீ பால் மாட்டினா செத்து தெருவோரம் கிடப்படான்றார். அதனால சொல்றாரு, எட்டா புறவி அடி ஈராறு காலடியோ விட்டாலம் பாரமடி வீதியிலே தன்மறிச்சி கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்து இருக்கி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோ அப்படின்ற. இதை நீ கட்டிட்டீன்னா இந்த மூச்சு வெளியே வராம இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நீ இருப்படான்ற. அகஸ்தியர் சொல்றாரு, உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரத்தை உயிரே வாங்கு, பெண்ணின் பால் இந்திரியம் இடும் போதும் அவத்தில் நின்று தின்னும் கையிலை மருந்து அதுவே ஆகும், மண்ணுழி காலம் மட்டும் வாழ்வாய் மறைலி கையில் எமங்கிட்ட மாட்டிக்கவே மாட்டேன். அது யாரால் முடியும்? அதெல்லாம் முடியுமா? அதனால பேசுறதுன்றது வேறம்மா, செயலுன்றது வேற. அது கடினம் செயல், யார் ஒன்னாலும் பேசலாம். எனக்கு எழுபத்தி நாலு வயசாச்சு. கிட்டத்தட்ட நான் பதினஞ்சு வயசுலேருந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்தேன். அப்போ டெய்லர் கடையெல்லாம் கம்மி, நம்ம கடை போன்னு ஓடிங்குது. மூணு மிஷின் போட்டு ரன் பண்ணுக்கிறேன், நல்ல வேலை. நான் ரெண்டாவது எல்லா வேலையும் செய்வேன், ஜென்ஸ் வேலை, லேடிஸ் வேலை, கோட்டு, எல்லா வேலையும் செய்வேன். அதனால சரியான வேலை, நிறைய சம்பாதிச்சோம். ஆனால் இன்னைக்கு டீ குடி கூட துட்டில் அதை பண்ணிக்கிறேன். ஏன் தெரியுமா? நான் என்னுடைய வருமானம் இந்த உலகத்துக்கு இருக்கணும். நான் மறைஞ்சு போக போறேன், நான் போறதுக்குள்ள இந்த உலகத்துல எதையாவது ஒன்று சாதிச்சுட்டு போகணும்னு செய்துங்கிறேன். இருந்த வீட்டை வித்துட்டு எடுத்துன்னு வந்து இந்த ஆசிரமத்தை கட்டினேன். எவனா செய்வானா சொல்லுங்க? ஏன்னா கடவுள் முதல், மற்றதெல்லாம் அப்புறம்டான்ற எண்ணம் எனக்கு வந்துடுச்சு. முதல் குடும்பம், அப்புறம்டா கடவுள்ன்ற எண்ணத்துல வாழ்ந்துங்கிறவனுக்கு வராது.
வாழ்க்கையை நம்ம மாற்றி போடணும், கடவுளை தேடணும்னா அப்போ தான் அதை அடைய முடியும்.